அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே, தாயின் manikodi பாரே. அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே, தாயின் மணி ஓங்கி வளர்ந்ததோ கம்பம், ஓங்கி வளர்ந்ததோ கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்று. ஓங்கி வளர்ந்ததோ கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்று. பாங்கின் எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரி. பாங்கின் எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரி. தாயின் manikodi பாரே, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே, தாயின் manikodi பாரே. கம்பத்தின் கீழ் காணே, கம்பத்தின் கீழ் காணே, எங்கும் காணரும் வீரர் பெருந்திரு கூட்டம். கம்பத்தின் கீழ் காணே, எங்கும் காணரும் வீரர் பெருந்திரு கூட்டம். கம்ப கொடியது வீரர் தங்கள் நல்லுயிரீசும் கொடியினை காப்ப. கம்ப கொடியது வீரர் தங்கள் நல்லுயிரீசும் கொடியினை காப்ப. தாயின் manikodi பாரே, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே, தாயின் manikodi பாரே, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே, தாயின் manikodi பாரே.
இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். யாராவது ஒரு ஆள் எந்திரிங்க. எனிபடி. நான் கேட்க போறேன் கேள்வி. டக்குன்னு எந்திரிச்சு பாருங்க. நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பிளான் பண்ணிட்டு வந்திருக்கேன். Very good. உங்க பேர் என்னப்பா? ஹரிணியரா? ஹரிகரனா? Very good. So Hariharan வந்து முதல்ல இந்த கேள்வி கேட்டலாமா? இல்ல ஃபர்ஸ்ட் எந்திரிச்சதுனால எக்ஸ்கியூஸ் கொடுத்து வேற ரெண்டு பேரும் எழுப்ப சொல்லலாமா? கேள்வி கேட்டலாமா? சரி, இவரை ஃபர்ஸ்ட் எந்திரிச்சதுனால நிக்கணும். இப்போ அடுத்த ரெண்டு பேரும் எந்திரிங்க. அவங்ககிட்ட ரெண்டு தனித்தனி கேள்வி. நீங்க நில்லுங்க. ஒரு ஆள் எந்திரிச்சிட்டாரு.
இன்னும் ஒரு ஆளு. என் பொண்ணுங்க யாருமே இல்லையா? பரவாயில்ல, ரெண்டு எந்திரிங்க. ஏன் உட்காருங்க? எந்திரிச்சோன்னு உட்காருங்க. Very good. அவ்வளவுதான். மொத்தம் நாலு பேர் எந்திரிச்சிருக்கீங்க. உங்க பேர் என்னப்பா? மாதவன், சதீஷ்,
அதீஸ்.
அசீசா,
அருணா.
அருணா. Okay, very good. சரி, நான் கேள்வி கேட்கிறேன், பதில் தெரியுதான்னு பாருங்க. எதுக்குப்பா படிக்கிறோம்? வேலைக்கு போறதுக்கா?
நம்ம லைஃப பாத்துக்கிட்டதுக்காண்டி.
நம்ம லைஃப பாத்துக்கிறதுக்கா? வேற? What is for education?
தெரியாததை தெரிஞ்சுக்கிறேன்.
தெரியாதது தெரிஞ்சுக்கிறது. வேற என்னது? கல்யாணம் பண்றதுக்கா? அதெல்லாம் யோசிப்பீங்க, நல்லாவே தெரியும். சரி, நான் வந்து உங்களை எந்திரிக்க சொன்னது வேற ரீசனுக்காக, கடைசியா சொல்ல, நீங்க உட்காருங்க. What is for education? Anybody யாராவது ஆன்சர் தெரியுமா? லேர்னிங், லேர்னிங், கல்யாணம், வேலை, இதெல்லாம் தாண்டி education is for getting matured and characterized. இதை எப்பவுமே மறக்காதீங்க. There is nothing compulsion that you have studied a particular degree, you should join the job in the same degree or same field. ஓகேவா? ஒரு டிகிரி படிச்சிட்டோம் அப்படின்னா அந்த டிகிரிலே வேலைக்கு போகணும்னு யாருமே கட்டாயப்படுத்தலை. இன்னைக்கு சாதித்த சாதனையாளர்கள்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பாத்தீங்கன்னா அவங்க படிச்சது ஒன்னா இருக்கும், சாதித்த ஃபீல்டு வேறையா இருக்கும். சோ படிக்கிறதுங்கிறது to inculcate the concept of discipline. So first discipline தான். அதுக்கப்புறம் நான் என்ன யூனிஃபார்ம் போட்டதுனால டிசிப்ளினை பத்தி சொல்லல, சரியா? சோ எப்போதுமே நான் சொல்றது ஒரே வார்த்தை டிசிப்ளின் தான். எங்க போனாலும் பேசுற ஒரே வார்த்தை டிசிப்ளின் தான். First discipline. நீங்க இன்னைக்கு நல்லா படிக்கிற நல்ல ஒரு கேரக்டரான ஒரு பையனா இருந்து நீங்க ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா உங்களை பார்த்து டீச்சர் என்னப்பா சொல்லுவாங்க? ஐயோ, நல்ல படிக்கிற பையனாச்சு, நல்ல பையனாச்சு, இவன் போய் ஃபெயில் ஆயிட்டானே சொல்லுவாங்களா இல்லையா? நீங்க ரொம்ப தலகணம் முடிச்சு ரொம்ப ஆடுற ஒரு பையனா இருந்து நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? இவனுக்கு இது வேறண்டா, இவன் என்ன, என்ன ஆட்டம் போட்டா அவன். That is called discipline. ஓகேவா? சோ நம்ம, நம்ம டிசிப்ளினா இருந்தா நம்ம சறுக்கும் போது கூட நமக்கு உதவுறதுக்கு, நம்மளை பத்தி கரிசனப்படுறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. வேலைங்கிறது செகண்டரி தான், ஃபர்ஸ்ட் டிசிப்ளின். அதுதான் அந்த கொஸ்டின் கேட்டேன், what is for education அப்படின்னு. ரெண்டாவது கொஸ்டின், நம்ம இன்னைக்கு கொடி ஏற்றிருக்கோம், சுதந்திரம்னா என்ன? What is independent? என்னோட வேலையை நான் பாத்துக்கிறேன் சுதந்திரம் சார் அப்படிங்கிறீங்களா? சும்மா சொல்லலாம், எதுனாலும் சொல்லலாம்.
உரிமை.
உரிமை, என்ன உரிமை சொல்லுவாங்க? எனக்கு பிடிச்சதெல்லாம் செய்யறது சுதந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரியா? ஏன் அது தப்பு?
பிடிக்காததையும் செய்ய செய்யாம
பிடிக்காததையும் செய்யாம இருக்கிற சொல்ல வரீங்க, உங்களுக்கு ஏதோ தெரியுது, சொல்லுங்க.
எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு ஓப்பனா எல்லாத்தையும் சொல்லணும். அதுவும்
அதுவுமே சுதந்திரம் அப்படிங்கிறீங்களா? சுதந்திரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இப்ப நான் நான் ஒண்ணு எனக்கு ஒண்ணு ஆசைப்படுறேன், அதை செய்யறது சுதந்திரம் கிடையாது. இல்ல எனக்கு ஒண்ணு பிடிக்கல, அதை செய்யாம இருக்கிறது சுதந்திரம் கிடையாது. எது சரியோ அதை செய்யணும். அது எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சரியானவற்றை செய்வதுதான் சுதந்திரம். என்ன பொறுத்தளவு நான் அதான் சொல்லுவேன். சரி, எனக்கு பிடிக்கிறதுங்கிறதுக்காக நான் என்ன வேணா பண்ணலாமா? ரோட்ல சரக்கு அடிச்சு பேசலாமா, கத்தலாமா, ஏதாவது பண்ணலாமா? இல்ல போதைக்கு அடிமையாகலாமா? எனக்கு ஒரு ஹாப்பியா இருக்கு அப்படிங்கிறதுக்காக. இல்ல நாலு பேரை போட்டு அடிக்கலாமா? இப்ப நமக்கு கோவம் வரும், சுருன்னு ஏறு முறுக்கேறு, எவனாவது பேசினா செவுல்ல அரைன்னு தோணும், அப்படி அடிக்கலாமா? அப்போ பிடிக்கிறதெல்லாம் பண்றது சுதந்திரம் கிடையாது. எது சரியோ அது பண்றதுதான் சுதந்திரம். லாஸ்டா நான் ஒரு பாயிண்ட்டுக்கு வரேன். நான் ஏன் நாலு பேரை நிப்பாட்டினேன்? இப்போ ஒரு இப்போ ஒரு ரொம்ப ரொம்ப ஆனா இப்ப கண்டிப்பா நான் கேள்வி கேட்பேன். இப்ப எனக்கு அஞ்சு பேர் வேணும். எந்திரிச்ச நாலு பேர் தவிர எக்ஸ்ட்ரா அஞ்சு பேர் வேணும். ஆனா கவுண்ட் மூணு தான் என்ன, அதுக்குள்ள எந்திரிச்சிடணும். One two three. உங்க பேருப்பா? அருள் ஜோதி. இதான் இவ்வளவுதான் லைஃப் கான்செப்ட். வாய்ப்புங்கிறது பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வாய்ப்பு இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க வாய்ப்புங்கிறது வரும்போது கதவை தட்டும் போது நம்ம பயன்படுத்திக்கணும். அதெல்லாம் பழைய கான்செப்ட். வாய்ப்பு எல்லா நேரத்திலையும் எல்லா சூழல்லையும் உங்களுக்கு வரும். ஆனா என்ன ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, நீங்க உட்காருங்க. மொதல் தடவை ஒரு வாய்ப்பு வந்துச்சு, நான் எந்த கேள்வியும் கேட்கல, அவர் உட்கார சொல்லிட்டேன். ரெண்டாவது தடவை உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு, அப்பவும் நான் எதுவும் கேட்கல. மூணாவது தடவையும் நான் கேட்கல. ஆனா நாலாவது தடவை வாய்ப்பு கொடுக்கும் போது நான் கேள்வி கேட்பேன். இப்ப என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு முறை இப்ப நான் இந்த வருஷம் ஏதாவது ஒண்ணு ட்ரை பண்றேன் அப்படின்னா எனக்கு ஈஸியா கிடைச்சிடும், வேலை கிடைச்சு நான் ஓடிடுவேன். முதல் தடவை நான் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டேன்னா, முதல் தடவை நான் அலட்சியமா இருந்து விட்டுட்டேன். இப்ப எனக்கு நீங்க யாருமே தெரியாது, ஆனா ஒரு அஞ்சு பேர் இப்ப எனக்கு தெரிஞ்சிருக்கு. அஞ்சு பேர்ல முதல் ஆளா எந்திரிச்சார் ஒரு ஹரிகரன் அப்படின்னா, ஹரிகரன் தானேப்பா. அப்ப அந்த பேர் எனக்கு எப்பவுமே ஞாபகம் வரும். அதான் சொல்ல வர்றது, எப்பவுமே ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வருது. நீங்க என்ன கேள்வி என்ன கேட்டு போறேன்னா, தெரியலன்னா தெரியலன்னு சொல்ல போறீங்க. அப்ப தெரிஞ்சுக்கிற ஆர்வம் கூட இல்லை நம்ம கிட்ட. அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம எந்திரிச்சா அந்த பேர் எவ்வளவு பேருக்கு தெரியும் வெளியே, அவ்வளவுதான். அவங்க தான் ஃபர்ஸ்ட் வர சாதனையாளர்களா வர்றாங்க. அப்ப முதல் தடவை வாய்ப்பு ஏதாவது ஈஸியா இருந்துச்சு, ரொம்ப ஈஸியா இருந்துச்சு, கஷ்டமா இருந்துச்சா? செகண்ட் டைமும் உங்களுக்கு ஒரு எக்ஸாம் வரும், ஒரு வாய்ப்பு வரும். ஆனா என்ன ஆகும்? காம்படிஷன் அதிகமாகும், கொஸ்டின் டஃப் ஆகும். எக்ஸாம்ல நீங்க எழுதுறீங்க அப்படின்னா, இல்ல அந்த டெக்னாலஜி டெவலப் ஆகும், அப்ப டஃப்னஸ் லெவல் அதிகரிக்கும். தேர்ட் டைமும் வரும், அப்போ நீங்க அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா அப்ப இன்னும் அதிகமா டஃப் ஆகும். அப்போ வாய், அதனாலதான் அந்த காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்வாங்க, வரும்போதே யூஸ் பண்ணிக்கங்க. எதுக்கு அதை லேட் பண்றீங்க, டிலே பண்றீங்க? என்னன்னா ஒரு நமக்குள்ளே ஒரு அலட்சியம், நம்ம எதுக்கு எந்திரிக்கணும், நம்ம எதுக்கு பண்ணணும், எதுவா இருந்தாலும் எந்திரிச்சு பழகணும். சில பேர் இந்த எந்திரிச்சு பழகும் போது இவன் முந்திரி கொட்டை மாதிரி எந்திரிக்கிறான் அப்படின்னு பின்னாடி ஒரு கமெண்ட் வரும் இல்லையா? கண்டிப்பா வந்திருக்கும், வரும். இல்லாட்டி வேற எப்படி வரும் அப்படின்னா, நான் இவனுக்கு ஒரு வேலை கிடையாது, சீன் போடுறதே வேலை அப்படிம்பாங்க. இதெல்லாம் சொல்லுவாங்க, உங்க கிளாஸ்லயே சொல்லியிருப்பாங்க. சோ அதெல்லாம் பொருட்படுத்தாதீங்க. எக்ஸாம்ஸ்லாம் நல்லா படிங்க. எக்ஸாம்ஸ் எதுக்கு? சில பேர் உங்களை மிஸ்கைட் பண்ணுவாங்க.
எதுக்குடா படிக்கிற, பாஸ் ஆனா போதுடா, காலேஜ் வந்துட்டு ஏன்டா நீ சின்ன பிள்ளை மாதிரி படிச்சுட்டு இருக்க அப்படிலாம் கிடையாது. நல்லா படிங்க. நல்லா படிச்சாதான் உங்களுக்கான அந்த லெவல் இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணுங்க. வெளியே அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாதுப்பா. டிகிரி வச்சு உங்களுக்கு டிகிரியோட மார்க்ஸை வச்சு இன்னைக்கு நிறைய இடத்துல கவர்மெண்ட் ஜாபுக்கு உங்களுக்கு வந்து வேல்யூ வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. டிகிரியோட மார்க்ஸ்க்கு அறுபது பர்சன்டேஜ் வெயிட்டேஜ் கொடுத்து எடுக்கிற கவர்மெண்ட் ஜாப்ஸுமே இருக்கு, பெர்மனன்ட் ஜாப்ஸ் நான் சொல்றேன். அதனால அதெல்லாம் வந்து வேஸ்ட்னு நினைக்காதீங்க. எப்பவுமே டிகிரியை நல்லா கத்துக்கோங்க, பிராக்டிக்கலா அப்ரோச் பண்ணுங்க. அவங்க சொன்ன மாதிரி கிரிமினாலஜி அண்ட் அந்த ஃபாரன்சிக்ஸ் ஆக்சுவலா எனக்கு இப்போ இங்க இருக்குங்கிறது எனக்கு இப்பதான் தெரியும். குஜராத்ல படிச்சுட்டு இருக்காங்க நம்ம பசங்க. தமிழ்நாட்டுல இருந்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு போய் குஜராத்ல படிக்கிறாங்க. அவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு கோர்ஸ் அது. இன்னைக்கு நல்ல இன்னைக்கு ஃபாரன்சிக் தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க கையெல்லாம் கட்டி போட்டாங்க. போலீஸ்னாலே என்ன பண்ணக்கூடாது, அடிக்க கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நீங்க பாத்துட்டு இருப்பீங்க நியூஸ் பேப்பர் எல்லாமே. அவ என்ன பண்ணணும், சயின்டிபிக்கா வந்து உங்களால கண்டுபிடிக்கணும், கிரிமினல்ஸ் வந்து கண்டுபிடிக்கணுமா. சயின்டிபிக்கா எப்படி கண்டுபிடிக்கணும்? ஃபாரன்சிக் எவிடன்ஸ் தான். ஃபாரன்சிக் எவிடன்ஸ் கிரிமினாலஜி படிச்சா மட்டும்தான் ஒரு கிரிமினலோட பிஹேவியர் தெரியும். அவன் என்ன, அத ஒரு பழைய படத்துல, ஒரு ரஜினி படத்துல வந்து சிவாஜி வந்து ஒரு டைலாக் சொல்லுவாரு. அது எனக்கு சின்ன வயசுல இருந்து இந்த டைலாக் ரொம்ப மனசுல ஆழமா பதிஞ்சது. என்னன்னா, எந்த ஒரு குற்றவாளியும் பாத்தீங்கன்னா ஒரு தடயத்தை விடாம ஒரு இடத்த விட்டு போக மாட்டாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. அப்போ அதை வந்து நம்ம என்னைக்கு கண்டுபிடிக்கிறோமோ அன்னைக்கு அந்த கிரிமினல் சிக்குவோம். அதுக்கு ஒரு நாள் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம், பல வருஷம் கூட ஆகலாம். அந்த பாயிண்ட் படி பார்த்தா கிரிமினாலஜி அதான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் கிரிமினாலஜி. அதுக்கு என்னென்ன ஆஸ்பெக்டோ எல்லாமே நீங்க படிப்பீங்க. அந்த கோர்ஸ்ல இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் நீங்க அதை ஜாயின் பண்ணலாம் கூட சைட்ல நிறைய படிங்க. இன்னைக்கு நிறைய டிகிரி பண்ணலாங்கிற ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ நிறைய படிங்க. மற்றபடி மோட்டிவேஷன் அப்படிங்கிறது இங்க எதுவும் இல்ல, உங்களுக்கு செல்ஃப் மோட்டிவேஷன் தான். நிறைய உங்களுக்கு பேசுங்க. மத்தவங்களோட மோட்டிவேஷன் யூடியூப்ல அதெல்லாம் ஒவ்வொருத்தவங்களுடைய பாதை வேற வேறையா இருக்கும். ஓகேவா? அவங்க கடந்து வந்த பாதை அதெல்லாம் உங்களுக்கு அப்ளை பண்ண முடியுமா? முடியாது. அப்துல் கலாம் அன்னைக்கு ஆனாருன்னா அப்துல் கலாம் நம்ம இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கலாமே தவிர அப்துல் கலாம் போன பாதையிலே நம்மளால போக முடியாது. அன்னைக்கு இருந்த காலகட்டம் வேற, இன்னைக்கு இருந்த காலகட்டம் வேற. இன்னைக்கு நீங்க எல்லாம் அப்படி போகணும்னா நீங்க டிராவல் கூட பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு டஃப்பான காலகட்டம் அதெல்லாமே. அதனால உங்களுக்குன்னு ஒரு பாதையை டிசைட் பண்ணுங்க, அது சரியான பாதையா எடுத்துக்கோங்க. அந்த பாதையில எப்படி சுதந்திரமா முன்னேறலாம் அப்படின்னு பாருங்க. அந்த முன்னேற்றம் நாலு பேருக்கு நல்லது செய்யக்கூடிய முன்னேற்றமா இருக்கணும். நம்ம மட்டும் முன்னேறணும் அப்படிங்கிற தாட்டே எப்பவுமே வேண்டாம். உங்களை சார்ந்தவங்களையும் முன்னேற கை தூக்கி தூக்கி விடுங்க, அதுதான் முன்னேற்றம். ஒரு ஐஏஎஸ் பாஸ் பண்றதை விட என்ன பொறுத்தளவு நான் என்ன கேட்பேன்னா, எல்லா வசதியும் இருந்து ஒரு ஐஏஎஸ் பாஸ் பண்றதை விட எந்த வசதியும் இல்லாம ஒரு டென்த் எக்ஸாம் பாஸ் பண்றது பெரிய விஷயம். அவனுக்கு அவனுடைய சூழலுக்கு அது பெரிய விஷயம், உண்மைதானே? எதுவுமே வசதி இருக்காது, படிக்க கூட ஒரு இது இருக்காது. அப்ப நீங்க நீங்க டிகிரி படிக்க வச்சிருக்கீங்க, அப்ப எவ்வளவு பெரிய விஷயம். உங்க வீட்டுல பாருங்க, அப்பா அம்மா பாருங்க என்ன பண்றாங்க அப்படின்னு ரியல் லைஃப்ல என்ன நடக்குதோ அதை பார்த்து அதை புரிஞ்சு அதை மனசுல ஏத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்படுங்க. இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் மாதிரி தயவு செஞ்சு வேணாம். இந்த பொண்ணுங்களை ஃபாலோ பண்ணி போறது, கிண்டல் பண்றது, கமெண்ட் பண்றது, போதை பழக்கம் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட். ஐந்து தூண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குற்றங்கள் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னப்பா? கோபம். சுருன்னு வர்ற கோபம். கண்ண நேரத்துல நம்ம கோபம் வந்துடும், செவுல ஒரே அரை அரைவும், அவன் எங்க போய் முட்டுறான் என்ன ஆறான்னு தெரியாது, ஒரு கேஸ் ஆயிரும். போதை பொருள், போதை பொருள் இன்னைக்கு போதையில என்ன பண்றான்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. வண்டி இப்படி ஓட்டுறான் அப்படி ஓட்டுறான், அது நீங்களே பாக்குறீங்க, அது கேஸ் ஆகுது. வேற என்ன? பெண்கள் பின்னாடி சுற்றுறது. சோ இந்த இது எல்லாமே வந்து தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. மாத்தும் போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி இருந்தாலும் சொல்லிக் கொடுங்க. முதல்ல வந்து ஹேரை நல்லா ட்ரெஸ் பண்ணுங்க. ஹேர் ட்ரெஸ்ஸிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹேர் நல்லா ட்ரெஸ் பண்ணுங்க, சரியா? பார்க்கும்போது நம்ம அட்டையரை பார்த்து நம்மள நாலு பேர் வந்து மேல இருந்து கீழே பார்க்கும் போதே நம்மள ஜட்ஜ் பண்ணணும், பொண்ணா இருந்தாலும் பையனா இருந்தாலும் இவன் வந்து இப்படிப்பட்ட கேரக்டர் தான் அப்படின்னு. சோ நம்மளை பார்க்கும்போதே யாரா இவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிக்க கூடாது. சோ அதை பிளான் பண்ணுங்க. இன்னைக்கு நான் பேசும்போது உங்களுக்கு அப்படியே ஒரு பூமரா தெரியலாம், பட் நாளைக்கு நீங்க வளர்ந்து உங்களுக்கு ஒரு ஃபேமிலி ஆகும்போது அதோட ரியாலிட்டி, அதோட ஆஸ்பெக்ட் எல்லாம் புரியும். சோ எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த மேனேஜ்மெண்ட்டுக்கும், நான் இவ்வளவு நேரம் பேசினதை காது கொடுத்து கேட்டீங்க பாருங்க, அதுக்காக உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.